கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறோம், அதில் ஒரு லாபமும் வரதில்லை, நஷ்டம் மட்டுமே மிச்சமாக இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க, உங்களுக்கு என்னப்பா விவசாயம் பண்ணால் நல்ல லாபம் தானே, நிறைய வயல் செஞ்சுருக்கீங்க, நல்ல விளைச்சல் வருது அப்படின்ட்டு பேசுகிறாங்க. ஆனால் கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு மட்டும்தானே தெரியும் அதில் எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ நஷ்டம் வருதுன்னு. எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் ஆனால் விவசாயத்தை மட்டும் கைவிடுறதே இல்லைங்க. ஏன் தெரியுமா? மூணு மூணு வேளை சாப்பிடணும். என்ன தான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும், எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் இந்த பசிக்கிற வயிற்றுக்காகத்தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த பசி கொடுமையால் எவ்வளோ குழந்தைங்க, எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருந்தும் விவசாயியை நாங்கள் விவசாயத்தை கைவிட்டால் என்னங்க நடக்கிறது? என்ன பண்ணுறது? கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வேலையை நம்ம செய்வோம், கடவுள் கொடுக்குறத எடுத்துக்கிறது தான் அப்படின்ட்டு மண்ணையும் மண்ணையும் நம்பிட்டு விவசாயிகள் நாங்கள் காலத்தை ஓட்டுறோம். இது யாருக்குங்க தெரிய போகுது நாங்கள் படுற கஷ்டம் வேதனை? எல்லாரும் நினைக்கிறாங்க விவசாயம் எல்லாராலும் ஈஸியாக செஞ்சிட முடியுமென்ட்டு. அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் எவ்வளோ மனதில் தைரியம் வே வேணும் தெரியுமாங்க? தைரியம் வேணுங்க, உடம்புல தெம்பு வேணுங்க. ஐடியில் வேலை செய்கிறவங்கெல்லாம் மூளையை ஜூ மூளையை யூஸ் பண்ணி மட்டும்தான் வேலை செய்வாங்க. ஆனால் விவசாயிகள் மூளை மட்டும் இல்லைங்க, மூளை மட்டும் இல்லைங்க, உடம்பு வருந்தி வேலை செய்வாங்க.
குட்டி வீடியோவா எடுத்து போட்டா அதை பார்க்கவே மாட்டேங்கிறீங்க.
அது தெரியுமாங்க உங்களுக்கு?
நீங்க எங்களையும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்களேன்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் விவசாயம் பண்ணலாமே.
நாங்களும் கொஞ்சம் வந்துட்டு போறோமே.
விவசாயம் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வலி வேதனை. ஆனால் அப்படி இருந்தும் அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதை விளைச்சல் எடுத்து கையில் அள்ளி எடுக்கக்குள்ள எவ்வளோ மனசு திருப்தியாக சந்தோஷமாக இருக்கும் தெரியுமாங்க?
அவ்வளோ கஷ்டப்பட்டு வெயில் மழைன்னு பார்க்காம விவசாயம் பண்ணி
விளைஞ்ச விளைஞ்ச நெல்லை எடுத்து சாப்பிடும்போது எவ்வளோ திருப்தியாக இருக்கும் தெரியுமாங்க?
விவசாயம் பண்ணி போடுற ஒவ்வொரு சேனலும் பார்த்துட்டு போங்களேன். நாங்களும் முன்னுக்கு வந்துட்டு போறோமே.
ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் நாங்கள். ஆனால் விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் யாரும் வந்துடாதீங்க.
நாங்க பணக்காரங்க வசதியா இருக்கிறவங்க போடுற வீடியோ மட்டும் தான் பார்ப்பீங்களா? ஏழைங்க நாங்க போடுற வீடியோவையும் கொஞ்சம் பார்த்துட்டு போங்களேன்.
அம்மா பாபா எட்டு, அம்மா பாபா எட்டு. அம்மா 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 அஞ்சல்.
ம் பிபி.
அம்மா அம்மா.
ம் அடி அடி அடி.
ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? இதை பாருங்கள், இதான் எங்களோட வயல். பச்சை பசேன்னு இருக்குது. ஆ இதுக்கு தான் கத்துனா போன விட்டு கூட போயிடுவேன் நான்.
அம்மா பிபி எடுத்து போங்க, பிபி எடுத்து போங்க, பிபி எடுத்து போங்க, பிபி எடுத்து போங்க.
ம்
அம்மா கால் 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 அம்மா பிபி அம்மா வாங்க. இல்லை இல்லை. போங்க, போங்க, அம்மா போங்க, அம்மா போங்க, பிபி எடுத்து போங்க, அம்மா பிபி எடுத்து
ம் பிபி கிட்ட போவே இல்லாது.
அம்மா அண்ணி பிபி எடுத்து போங்க, பிபி எடுத்து போங்க, அம்மா அண்ணா போங்க, அண்ணா போ, பிபி எடுத்து போங்க, இல்லை பிபி அம்மா பாபா ஜீவி எட்டு, அம்மா பாபா ஜீவி எட்டு வாங்க, அம்மா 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 அஞ்சல்
ம் பிபி.
அம்மா அம்மா.
ம்.
அழகழகா உடுப்புடுத்தி ஆடி பாடி வீடியோ போட்டா நல்லா பாக்குறீங்க. எங்க ஏழைக நாங்க கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சு அதை குட்டி வீடியோவா எடுத்து போட்டா அதை பார்க்கவே மாட்டேன்றீங்க. ஏங்க எங்களையும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்களேன். நாங்களும் கொஞ்சம் வந்துட்டு போறோமே. அவ்வளோ கஷ்டப்பட்டு வெயில் மழைன்னு பார்க்காம விவசாயம் பண்ணி விவசாயம் பண்ணி போடுற வீடியோ ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு போங்களேன். நாங்களும் முன்னுக்கு வந்துட்டு போறோமே. பணக்காரவங்க பணக்காரங்க வசதியா இருக்கிறவங்க போடுற வீடியோ மட்டும் தான் பார்ப்பீங்களா? ஏழைங்க நாங்க போடுற வீடியோவையும் கொஞ்சம் பார்த்துட்டு போங்களேன். அம்மா பாபா எட்டு அம்மா பாபா எட்டு. அம்மா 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 அம்மா
ம் பிபி
அம்மா அம்மா.
ம் அடி அடி அடி.
அம்மா பாபா எட்டு அம்மா பாபா எட்டு. அம்மா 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 அஞ்சல்.
ம் பிபி.
அம்மா அம்மா.
ம்.